மரண பயம் நீங்க பதினெட்டாவது பாடல் அபிராமி அந்தாதி. அம்மையப்பன் திருமண கோலத்தில் அந்த இடம் எவ்வளவு தூய்மையாக, சுத்தமாக, செல்வ செழிப்பாக, எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பொதுவாகவே ஒரு திருமண வீடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அது அம்மையப்பன் திருமணம்னா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாருமே துன்பம் மறந்து நல்ல ஆடைகள், நல்ல உணவு, நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அது எல்லாமே நமக்கு அந்த திருமணத்தில் கிடைக்கும். அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் நம்ம அந்த கோலத்தை மனசில் நிறுத்துகிறோம். யமன் என்னதான் நடுநிலை உடையவராக இருந்தாலும் அவர் கொஞ்சம் கோபமானவர் தான். ஆனால் மன்மதனையே கோபப்பட்டு வெற்றி கொண்ட சிவனையே தன்னோட அன்பால் குழைய வச்சு இடப்பாகத்தை பெற்றவள் அம்பிகை. காலனையே காலால் உதைத்தவர் சிவன். அவளோட மனைவியோட பொற்பாதம் இருக்கும் பொழுது நம்மை அவள் யமன் கிட்டேருந்து பாதுகாப்பா. வான்வெளி எங்கும் நிறைந்திருக்கிற அம்பிகை நம்மளையும் மார்க்கண்டேயன் மாதிரி இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக நீண்ட ஆயுளோட வாழ வைப்பா.
அம்பிகை அவளோட திருமணத்தில் எதுவும் அபசகுனமாக நடக்க விடமாட்டா. அவளோட திருமண கோலம் நம்ம உள்ளத்தில் இருக்குன்னா நம்மளும் அந்த திருமண வீட்டில் இருக்கிறதா தான் பொருளாகும்.
நம்ம மனசு உள்ளம் அந்த திருமணத்தில் இருக்குன்னா நம்ம உடலும் அங்கே இருக்கிறதா தான் அர்த்தம். பாடல்: வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே.